Welcome to MSworld. இன்றைக்கி கட்லெட் தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் கட்லெட் என்னோடய பொண்ணு தாங்க செய்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறாங்க. கொஞ்சம் கறி தாங்க போச்சு, இருந்தாலும் என்கரேஜ் பண்ணணும் இல்லையா, அதனால் ஆசைப்பட்டு கேட்குறாங்க, செய்யட்டும்னு செய்ய சொல்லிட்டாங்க. அது எப்படி செஞ்சாங்கங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. சிக்கன் அரைச்சி கூட, பச்சையாகவே அரைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் என்னோடய பொண்ணு வேக வச்சு செஞ்சாங்கங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த டைப் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி உப்புத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு அதோட உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா வேக வச்சுட்டோங்க. சின்ன சின்ன பீஸாக தாங்க கட் பண்ணி போட்டிருந்தோம். இது நல்லா க்ளோஸ்அப்பில் எடுத்ததுனால உங்களுக்கு பெரிய பீஸாக தெரியுது. நீங்கள் சின்ன சின்ன பீஸாகவே கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. ஏன்னா திரும்ப எண்ணெயில் பொரித்து தான் எடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கு நல்லா மசியணுங்க, அந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கணும். வெந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோங்க. வேக வச்ச தண்ணியை நீங்கள் சிக்கன் குழம்பு செய்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா அதை டிஸ்போஸ் தாங்க பண்ணி ஆகணும். இப்போ தனித்தனியாக சிக்கன் தனியாக, உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. ஒரு பேனில் எண்ணெய் சூடேறினதும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்து வதக்கிக்கிறோம். அதோடவே கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்னதாக பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணது, மிளகாத்தூள், ஜீரகத்தூள் லைட்டாக, கொஞ்சமாக கரம் மசாலா. மசாலா ஐட்டம்லாம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நாங்கள் போட்டதை விட நீங்கள் வேறு சேர்த்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம். லைட்டாக மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு, மசாலா வேகிற அளவுக்கு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கிறோம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் அதை வறுத்து எடுக்கணும்னு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுன சிக்கனை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோங்க. காமிக்கிறேன் பாருங்கள். சிக்கன் அரைச்சதையும் நல்லா மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் ஒன்றா கலந்து கொடுத்துக்குறோங்க. நல்லா ரெண்டையும் மசித்ததுக்கப்புறம் ஒரு அரை லெமன் மட்டும் ஜூஸ் சேர்த்துக்கிறேங்க.
கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் வதக்கி வச்சுருந்த அந்த வதக்கல் இருக்கு இல்லைங்களா, வெங்காயம் மசாலா, அதையும் சேர்த்துக்கிறோங்க. இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவு உப்பு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறோங்க. இதில் கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், லைட்டாக மல்லித்தூள், இன்னும் உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஃப்ளேவர்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஆனால் மசாலா ரொம்ப ஜாஸ்தி சேர்க்காம கொஞ்சம் ஷட்டிலாக இருந்தால் நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கணுங்க. இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாளாக ஆயிடுச்சுங்க. ஃபோட்டோ ரொம்ப கருகலாக தெரியுதுன்னு தான் நான் ரொம்ப யோசனை பண்ணிவிட்டு இதை போஸ்ட் பண்ணாமையே வச்சுருந்தேங்க. இப்போ சரி நம்ம பாப்பா செஞ்சதுன்னு போடுறேங்க. அதுக்கப்புறம் அந்த கலந்த மசாலாவை எல்லாத்தையும் நமக்கு பிடிச்ச ஷேப்பில் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. உருண்டையாக செய்யலாம், இந்த மாதிரி நீளமாக செய்யலாம், இல்லை ஸ்கொயர் ஷேப்பில் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இப்படி பிடிச்சு வச்சுருந்த உருண்டையை முட்டையில் அல்லது மைதா மாவு ஒரு தண்ணி பதத்துக்கு கலக்கி வச்சுருக்கிறதுல கூட இது மாதிரி டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா பெரட்டி எடுக்கணுங்க. ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ப்ரெட் க்ரம்ஸ் கிடைக்குங்க. இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் முக்கினது எல்லாத்தையும் எண்ணெயில் சூடேறினதும் பொரித்து எடுக்கலாங்க. அதுக்கப்புறம் நமக்கு சுவையான கட்லெட் தயாராகிடுங்க. அப்புறம் எங்கே வெயிட் பண்ணணும், நல்லா சாப்பிட வேண்டியதாங்க. இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க மசாலா சேர்க்கும்போது, அதுவும் நல்லா தாங்க இருக்கும். ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துக்கிறோங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் பாப்பா செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குதா பார்க்க? டேஸ்ட் நல்லா இருந்ததுங்க. சாஸ் வச்சு சாப்பிட்லாம், இல்லை மைனஸ் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ சும்மா கூட சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.